ஹைடிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லித்தர எல்லாருமே ஆசிரியர்கள் தான். அதாவது அப்பா, அம்மா, கூட இருக்கிற தோழிகள், ஆசிரியராக இருக்கிறவங்க மட்டும் ஆசிரியர்கள் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நமக்காக சொல்லித்தர அனைவருமே ஆசிரியர்கள் தான். இன்றைக்கு ஆசிரியர் தினம். அனைவருக்குமே ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நான் இன்னைக்கு ஆசிரியராக இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமும் பெருமையும் படுறேன். எனக்கு சொல்லிக் கொடுக்கறது யாரு, என்ன யார் அப்டேட் பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாணவிகள் தான். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். தேங்க்ஸோட மட்டும் கிடையாது, வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறேன். அவங்க மேலும் ஒரு மாணவிகளாக மட்டும் இல்லாமல் அவங்க மிக சிறந்த ஆசிரியர்களாக மாறுறதுக்கான வழிமுறைகளையும் நான் சொல்லித்தர தயாராக இருக்கேன். எனக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வகுப்பு சொல்லித் தருவேன். அப்போ அவங்க ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொல்லித் தருவாங்க. இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்க்கா, நீங்கள் இப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், நீங்கள் இப்படி மாறினா நல்லா இருக்கும், அப்படிலாம் எனக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா என்னுடைய மாணவிகள் தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னை ஃபுல் மேக்கப்பில் மேக்கப் கிளாஸ் பண்ணுங்கக்கா, ஃபுல் மேக்கப்லேயே நீங்கள் இருங்க, வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக மேக்கப்போட வீடியோ போடுங்க அப்படிலாம் எனக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நான் என்னால் கேஷுவலாக தான் இருக்க முடியுது. நீங்கள் யோசிச்சு எனக்கு சொல்லுங்கள், நான் கேஷுவலாக இருந்தால் நல்லா இருக்குமா, இல்லை மேக்கப்போட இருந்தால் நல்லா இருக்குமா, அல்லது மேக்கப்பும் போட்டு கேஷுவலாக இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத எனக்காக நீங்கள் சொல்லுங்கள். இந்த இடத்துல உங்ககிட்ட நான் இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசணும்னு நினச்ச விஷயம் இது. நிறைய கமெண்ட்ஸ் வந்து கிளாஸ் நல்லா இருக்கு அப்படின்லாம் சொன்னாலும் அது கூட சில வார்த்தைகள் வந்து என்ன இருக்கும்னா, நீங்கள் மேக்கப் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்க்கா, மேக்கப் போட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அப்பதான் உங்களை மதிப்பாங்க அப்படிலாம் எனக்கு ஒரு ஆசிரியராக முன்னிருந்து சொல்லிக் கொடுக்குற மாணவிகளுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியும் சொல்லிக்கிறேன். அதே சமயம் நீங்கள் அதே போல் நீங்கள் எது சொல்லிக் கொடுத்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் நான் இருக்கேன். ஏன்னா இந்த 5 வருடங்களில் அந்த ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து நான் சந்தோஷம், துக்கம், சில வருத்தங்கள், நிறைய விஷயங்களை நான் ஃபீல் பண்ணுறேன். ஒவ்வொருத்தவங்க கடினமாக பேசிடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க அன்பாக பேசுவாங்க, ஒவ்வொருத்தவங்க அந்த அன்போடு கலந்த கடினமாக கொடுப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க என்னை டாமினேட் பண்ணுவாங்க. எல்லா விஷயங்களையும் நான் ஏற்றுக்கிட்டு நான் இன்னைக்கு ஒரு நல்ல ஆசிரியர் அப்படின்ற பேரை உங்ககிட்ட நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா வேற எதுவுமே காரணம் கிடையாது, என்னுடைய மாணவிகள் மட்டும்தான். அந்த இடத்துல நான் பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, எத்தனை பேர் என்னை உதாசீனப்படுத்தினாங்க, எத்தனை பேர் வந்து இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, என்னுடைய உருவத்தையும் என்னுடைய அழகையும் என்னுடைய கலரையும் வச்சு என்னை டாமினேட் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா. ஆனால் அது எல்லாம் தான் இன்னைக்கான எனக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருந்து மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்துருக்கு. நான் ஒரு மிக சிறந்த ஆசிரியர் அப்படின்ற ஆசிரியை அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வாங்கியிருக்கேன் அப்படின்னா யாராலன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய அன்பாலையும் உங்களுடைய அரவணைப்பாலையும் தான். யாராவது ஒருத்தவங்க 100ல ஒருத்தவங்க என்னை உதாசீனப்படுத்திருப்பாங்க, ஆனால் 99 பேர் என்னை அரவணைச்சிருப்பாங்க. அந்த ஒருத்தவங்க உதாசீனப்படுத்தவங்க கூட திரும்பி வந்து உங்களை மாதிரி ஒரு ஆசிரியரை நான் பார்த்துருக்கவே முடியாது, பார்க்கவே முடியாது அப்படின்னு திரும்பி வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல நான் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அது என்னுடைய பொறுமை. என்னை தூக்கி எறிஞ்சு பேசுனவங்க கூட திரும்பி வந்து எப்படிங்க உங்களால் இப்படி இருக்க முடியுதுன்னு திரும்பி வந்து கேட்குறாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல நான் என்னுடைய பொறுமையை என்ன நானே பாராட்டி இருந்திருக்கேன். ஒரு செகண்ட் நான் திரும்பி அவங்கள நான் கடினமான வார்த்தைகளால் நான் பேசியிருந்தேன் அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, மனசுடைஞ்சு போயிருப்பாங்க. திரும்பி என்ன ஒரு நல்ல டீச்சராக ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நான் அமைதியாக இருந்ததுனால மட்டும்தான் திரும்பி நான் நல்ல டீச்சர்ன்ற பேர் வாங்குறேன். இது ஏன் உங்ககிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீச்சருக்கு அழகு என்னன்னா முன்னாடி இருக்கிறவங்க நல்லவங்க, கெட்டவங்க, கலரானவங்க, கலர் இல்லாதவங்க, அழகானவங்க, அழகில்லாதவங்க, இப்படி யாரும் வந்து யாரையும் பார்க்காது இந்த ஆசிரியர் துறை. அப்ப நீங்களும் ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இருக்கணும். திரும்பி சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்கன்னா சொல்லி கொடுக்குற மனநிலையில தான் நீங்க இருக்கணும். நான் சொல்லி தர மாட்டேன் அப்படின்னு சொல்றோம், நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன்ல திரும்பி ஏன் கேட்குற அப்படின்ற மனநிலையோ நீங்க இருக்கவே கூடாது. எத்தனை முறை கேட்டாலும் அதை சொல்லி கொடுக்குற ஒரு நல்ல ஆசிரியரா நீங்க இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். எத்தனை பேர் உங்களை தூற்றி விட்டாலும் தூக்கி விட்டவங்களை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. தூற்றி விட்டவங்களை கண்டிப்பா அதை அவங்கள விட அதிகப்படியான மனநிலையில வச்சுக்கணும். வச்சுக்கிட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு நான் இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அனைவருக்குமே வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீங்க ஆசிரியரா இருக்கிறதுல பெருமைப்படுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் கண்டிப்பா பெருமைப்படுறேன் உங்களால.